மதிப்பு அவர் மேல உண்டு. அவர் அவர் நிலத்தில் போய் அரசியல் போர் எப்பவும் நடக்கும்.
வணக்கம். இன்றைக்கி சபையில் என்ன பார்க்க போறீங்கன்னாக்கா, நாம் தமிழர் கட்சியை சுத்தமாக பிடிக்கவே இல்லைங்க. அண்ணன் சீமானோட போக்கு, அவர் நடவடிக்கைகள் எதுவுமே சுத்தமாக சரியில்லைங்க. அவர் சங்கி ரஜினி கூட கூட்டணி வச்சுட்டாருங்க. அவர் பார பாஜக சித்தாந்த கூட கொண்டவர் ரஜினிங்க. அவர் முன்னெல்லாம் உலகெல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தாருங்க. அவரோட போய் கூட்டு வச்சுட்டாருங்க. அவரை போய் சந்திச்சிருக்கிறாருங்க. அவர் பாஜக பீட்டுமுங்க. அவர் நான் சொன்னோம்லங்க முன்னாடிங்க, நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவோட பீட்டுப்புங்க, இப்போ ரஜினி மூலம் சந்திக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? சுத்தமாக பிடிக்கலைங்க கட்சி. ஏன்னாக்கா இது மாதிரி யார் பரப்புறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தாவாக்கா கட்சியில் உள்ளவங்களும் திமுக கட்சியில் உள்ளவங்களும் சமூக வலைதளங்களில் தவறான செய்தியை பரப்பிட்டுருக்கேன். எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. தொண்டர் நாம் தமிழர் கட்சின்னு விலக போகிறாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு பரப்பிட்டுருக்காங்க. யாருன்னு இவங்களாம் யாருன்னு பார்த்தாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி இல்லை, நான் பிற கட்சியில் இருக்கிறவங்க திமுகவுலேயும் தாவாக்கலையும் கட்சியில் வந்துருக்கிறவங்க. தாவா தி திமுக எடுக்கும் போகிறது அந்த அவதூறு பரப்பும் போதே பொய் பொய்யா பேச வலைத்தளங்களையும் சமூக வலைத்தளங்களையும் போட்டு போட்டு பரப்புவாங்க திரும்ப. அந்த மாதிரி வேலையிலேயே இந்த டிவி கட்சியும் இப்போ எடுத்திருக்காங்க. அதில் தொண்டர்கள் நிர்வாகிகள் குறுக்கு வழியில் இப்போ பாருங்களா, அது வந்து ஏற்கனவே வந்து ஒரு தேர்தலில் பார்த்திங்கன்னா இந்த விஜயலட்சுமிங்கிற அவங்க வந்து லேடி வந்து அவதூறு பரப்பிட்டே இருக்கிறாங்க. இப்போ அதே பெய்டை பெய்டாக வச்சுட்டு அதே இதை வந்து திமுகவும் காசு காசு கொடுத்துட்டு இந்த மாதிரி வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. அந்த லேடி வந்து இந்த மாதிரி அவதூறான வீடியோ போட்டு போய் பரப்பிட்டு இருக்காங்க. சீமா
பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு, அது எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு அடுத்ததா போஸ்ட் கார்டன்ல ரஜினி சார் வீட்டில் போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா மிஸ்டர் சீமான்? விஜய்
வந்துடும். பிற கட்சிகளை எதிர்த்தாருன்னா உடனே வீடியோ வந்துடும். தமிழ்நாடு நல்ல ஒரு விஷயம் வீடியோ அண்ணன் பேசினார், தமிழ் தேசிய ரெண்டு கண்களில் பேசாத எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் போட சொன்னால் உடனே அவங்க வந்து வீடியோ போட்டாங்க. இப்போ ரஜினியை போய் சந்திச்சிட்டாங்க, அவங்க வீடியோ போடுறாங்க. இதே வேலையை தி தி திமுக திமுக கட்சி விஜய் கட்சியும் இந்த வேலையை செய்கிறது. கேவல கேவலமான செயல். அதாவது அரசியலில் வந்து யாரும் எதிரி கிடையாது சொல்லியிருக்காங்க. எப்போ அவங்க சரியான போக்கில் போகிறப்ப அதை எடுத்துக்க வேண்டியதுதான். சரியில்லைன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு கூட்டணி வைக்க போகிறது எதுவும் வைக்க போகிறது கிடையாது.
எங்க கொள்கை முடிவு, எனக்கு தகப்பன் என்பவன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் என் ரத்தவனா இருக்கணும். அதுல என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனா இருக்க முடியாது, என் வழி உணராதவன் எனக்கு தலைவனா இருக்க முடியாது. இதுதான் எங்க தத்துவ நிலைப்பாடு.
அரசியலில் வந்து ரஜினி வந்து பிற மாநிலம் சேர்ந்தவர், இங்கே வந்து நடித்தார், பிரபலமானார், போனார், அதை வச்சு ஆள முடியாது. அதனால் அரசியல் ரீதியாக எதிர்த்தோம். அவர் தனிப்பட்ட முறையில் வந்து சீமான் அவர்கள் வந்து நிறைய வீடியோவில் ரெண்டு வீடியோவில் பேசியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபதுலையும் பேசியிருக்காங்க, இன்னொரு இடத்துல பேசியிருக்காங்க. அவரை கேலி செய்வது கிண்டல் செய்வது கூடாது, அவர் சிறந்த நடிகர், அவரோட மதிப்பு மரியாதை இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி தான் சீமான் சொல்லியிருக்காரு. யாருமே கருத்தியல் தான் மேற்கொள்ளணும், தனி மனிதத்தில் வந்து வன்மமும் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
முறையற்ற கண்ணியமற்ற பதிவுகளை போட்டுறாங்கன்னா, குறிப்பாக நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி ஒரு தம்பி எழுதியிருக்கான், கொரோனா வைரஸ் பாதிக்கப்பட்ட அப்படின்னு.
இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை, சிந்திக்கிறதுக்காக நான் சொல்றேன். அந்த மாதிரி பதிவுகளை ரஜினிகாந்தோட நான் முரண்படுறோம்னா அவருடைய அரசியலோட, அவரோட கருத்தோட. தனிப்பட்ட ரஜினிகாந்த் மேல எனக்கு அளப்பெரிய மரியாதை உண்டு.
இந்த வகையில் ரஜினி அரசியல் தொடங்குவதாக இருக்கும்போது எதிர்த்தார். இப்போ தனிப்பட்ட முறையில் வந்து சந்திப்பு என்ன தவறு இருக்கிறது? தமிழ்நாட்டில் வந்து ஆளணும், திமுக வர அண்ணா திமுக வராங்க, எல்லா கட்சிக்காரங்களும் இருக்கிறாங்க, எல்லாரும் பிற கட்சி தான் இருக்கிறாங்க. அவர் ஜெயிக்கணும்னா எப்படி நம்ம ஜெயிக்க முடியும்? நாம் தமிழர் கட்சி எல்லாரிடமே கேட்டு வாக்கு கேட்டு அவங்க நம்மளை சொல்லி எடுத்து சொல்லி கேட்க வேண்டியது இருக்குது. எப்போ அவன் பிற கட்சிக்காரன்ப்பா ஓட்டு போட மாட்டான் ஓட்டு போட மாட்டோம்னா எப்படி முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு? எப்படி வந்திருக்கு சொல்கிறேங்க? அவர் என்ன தேச துரோகியா? அப்படி கிடையாதுங்களே. இப்போ அரசியல் விட்டு விலகிட்டார், அவர் திரைத்துறையில் இப்போ ரூட்டு மாறிட்டார். இப்போ அவரை சார்ந்த ரசிகர்களும் இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ ஒருத்தவங்க சே சேர்ந்துருக்கும்போது அவங்க நம்பிக்கை வரும் நம்மளுக்கு, நாம் தமிழர் கட்சி நம்பிக்கை வரும். அவங்க சார்ந்த ரஜினி சார்ந்த ரசிகர்கள்லாம் இருப்பாங்க, இல்லை அவர் பிடித்தவர்கள் இருப்பாங்க, அவர் வாக்கு போடுவார்கள். அவரால் சில ஓக்கில் வா வாக்கு எடுத்தாலும் நல்லது தானே நாம் தமிழர் கட்சி வளர்ச்சிக்கு. இதை எதிர்ப்பதற்கு திட்டமிட்டு இவரோடு கை சோத்துட்டு அவர் கை கோத்து விட்டார்னு அவதூறு பரப்புவார்கள். ஏன்னா ஏன்னா நாம் தமிழர் வளர்ந்து விடக்கூடாது என்று அவதூறு பரப்புவார்கள். அதெல்லாம் நீங்களும் சிந்தி கவனமாக சிந்திக்க வேண்டும். ஏன்னா ரஜினியை வந்து இப்போ வந்து அவர் ஏன்னா கலந்து போய் சந்தி சந்திக்க வந்து சந்திச்ச போனதில் வந்து இப்போ வந்து அந்த புதிய தலைமுறையில் ஒருத்தர் இப்போ சொல்லிட்டு இருக்காரு, அவர் பேட்டி கொடுக்குறாரு,
தமிழ் தேசியத்தை உள்வாங்கிய திரு விஜய் பேசுனதுக்கே அவ்வளவு கோபம் வந்தது திரு சீமானுக்கு.
தமிழ் தேசியத்துக்கு வந்து உள்வாங்கியதுனால நாம் தமிழ் கட்சி எதுக்கு தான். என்னத்தை தமிழ் தேசியம் உள்வாங்கினார், என்ன என்ன தெரியும்? படத்தை நடிச்சுக்கிட்டு இருந்தார், எத்தனை வருஷம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தார், என்ன பேச மக்கள் மன்றத்தில் பேச, என்ன மக்கள் பிரச்சனை சந்திச்சார், என்ன தமிழ் தேசியம் உள்வாங்கினார்? இப்படி கேவலமான ஒரு பொய்யான ஒரு இதத்தை புகுத்துறாங்க இந்த அந்த நெறியாளர் ரவீந்திர சுவாமி ஐயா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி அந்த நெறியாளர் கேட்குறாரு, தமிழ் தேசியங்களுக்கு வந்து வந்து உள்வாங்கியிருக்காரு விஜய், என்னத்தை உள்வாங்கியிருக்காரு? என்னதுன்னா தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற ஏராளமான மக்கள் பிரச்சனைகளை நேரடியாக கலந்து சென்று அயராது ஊத்து கொண்டிருக்கிறார். பட ஷூட்டிங் கிளம்பிட்டார் தலைவர், வந்து மாநாடை போட்டார், கூட்டத்தை காமிச்சார், செய்தியை விட்டார். அப்புறம் நான் தமிழ் ஏதாச்சும் அவங்க விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அதை திருத்திக்கிட்டு திருப்பி அறிக்கை விட வேண்டியது, என்ன இவங்க சொன்னதை அதையே திரும்பி அவங்க கையில் எடுக்க வேண்டியது. இவங்க மாவட்ட செயலர் மன்ற மலையை பிரித்தாங்கன்னா அவங்களும் பிரிப்பாங்க, இவங்க ஏதாச்சும் அறிக்கை விட்டால் அவங்க அறிக்கை விடுவாங்க. இப்போ இப்போ வந்து இந்த சோறு போட்டாங்க சோறு போட்டாங்கன்னு இனிமேட்டு மீடியாலாம் விஜய் பக்கமாக தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா விஜயே பிரபலத்தை காட்டிகிட்டே இருப்பாங்க.
அங்கே மாநாடு போடுறது இடத்த இடம் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து சரியான வாடகை கொடுக்கலையே, கம்மியாக கொடுத்துருக்காங்க. மக்கள் வந்து அந்த வாடகை கொடுத்த நிலம் கொடுத்த மக்கள் சொல்லியிருக்காங்க. அது பிரதிபலிப்பு போனால் அதுக்கு அவ கெட்ட பேராயிடும்னு சொல்லிட்டு அங்கே போய்ட்டு சாந்தப்படுத்துறதுக்கு வந்து அங்கே சாப்பாடு போட்டு விருந்து போட்டால் விருந்து போட்டார்ன்ட்டு அது செய்தியாக போட்டுட்ருக்கானு. மக்கள் சோறு போட்டால் போதுமே, விஜயகாந்த் இப்படி தான் சோறு போட்டார் சோறு போட்டார் சோறு போட்டார் சொல்லிக்கிட்டு இருந்து அப்படியே வந்து அவர் நல்லவர் நல்லவர்னாங்களே. அவர் பிரச்சனை சமாளிக்கிறதுக்கு சோறு போட்டு அவர் காம்ப்ரமைஸ் பண்ணுறாரு. உடனே பேட்டி கொடுக்குறது எல்லாம் வந்து நாங்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம், விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோன்ட்டு. முட்டாள் மக்கள்கள். இவர் ஒன்றும் தேச துரோகிகள் இல்லை ரஜினி அவர்கள். ம் இதை விட தேச விரோத சில தமிழ் தமிழ் மக்களுக்கும் எதிராக படுகொலை செய்யப்பட்ட அயோக்கியர்களிடம் போயிட்டு ராஜபக்ஷகிட்ட போயிட்டு எல்லாம் கூட்ட கூட்ட கும்பலாக கை கொடுத்துட்டு வந்து சங்கம் வச்சு வந்து வந்துட்டு இருக்காங்க. திருப்பி இங்கேயே வந்துட்டு திரும்பி தமிழ் தமிழ்னு பாடம் எடுக்கிறாங்க. அங்கே கொன்று குவித்தவனு கூட வந்து தமிழ் தமிழ்னு ஏமாற்ற வேலை பண்ணிட்டு அவங்கள மாவீரர்களை கொண்டாட போகிறாங்களாம். இந்த திருமுருகன் வந்து ஒரு எச்சா இருக்கான் மாதிரி எச்சா. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவான். எங்கே மற்ற நாள் எங்கே இருப்பான்னு தெரியாது. வந்தோன்னே சீமானை பற்றி தான் கதறிக்கிட்டு இருப்பான். அவன் கொடுத்த கொடுத்த அமௌண்ட்டுக்காக தான் வேலை செய்வான். அதேமாரி விஜய் அவர்களும் சும்மா இவர் இவர் ஊழலை ஒழிக்க போகிறாரா, மக்களுக்கு சேவை செய்ய போகிறான், அப்படியே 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 என்ன அவர் டைலாக்லாம் அருமையாக பேசுவாருங்க. படத்தில் எப்படி இந்த இடத்துல எப்படி பேசும், எதை எப்படி சவுண்டாக பேசுறது கம்மியாக பேசும் எல்லாம் தெரியும், அனுபவம் இருக்குங்க. அதுமாதிரி அழகாக பேசிட்டார் மேடையில், தவாக்க மாநாட்டில் முதல் மாநாட்டில் பேசிட்டார். அப்படியே மக்களை கலங்கிட்டாங்க. அப்படியே உங்களால் தான் அப்படி மண்டி போட்டு உங்களால் தான் காசு வந்துச்சு, உங்களுக்கு காசு இதில் இந்த டைலாக்லாம் சரி வராதுங்க, புரியுதுங்களா? அப்படி உள்ளனீங்கன்னா அவ்வளோ காசு பேர் நூறு கோடி நூற்றம்பது கோடி சம்பளம் வாங்குறேன்னா அவ்வளோ பேராசைப்பட்டி தான் அங்கே நூறு அடிக்கிற ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து தான் சம்பாரிச்சானு. அப்போது உன்னால் நல்ல தலைவனாக நீங்கள் வரணும்னு நினச்சினாக்கா, அரசியல் நல்லா உங்கள் ஊழல் நல்லா அரசியல் நினச்சினாக்கா டிக்கெட்டு இவ்வளோ தான் ஏற்றக்கூடாது. ஏற்றினா தேட்டருக்கு படம் கிடைக்காது. இவ்வளோ ஒரு கட்டாய ஒரு சட்டம் கொண்டு தான் இவர் அறிக்கை விட்டுருந்தாரா? ஒன்றும் கிடையாது. இவர் நம்புகிற மூட்டை மக்கள் வந்து ஒரு அரசியலில் வந்து எந்த ம அரசியல்வாதி என்ன நுணுக்கமான அரசியல் இருக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க, எதுக்காக பேசுகிறாங்க அப்படி உள்வாங்கி மக்கள் வாக்களிக்கணும் அந்த புத்தியே கிடையாது. மனுஷன் அழகாக இருக்கானா, பளிச்சுன்னு இருக்கானா, கவர்ந்துருக்கானா, சூப்பராக இருக்கானா, உடனே நல்லா வேண்டாம் ஓட்டு போடுறான். இப்படி செஞ்ச தவறு தான் இது வரைக்கும் நாட்டை சீரழித்து வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டை ஐம்பது ஆண்டாலும் சீரழிச்சு வச்சுருக்காங்க. நம்ம ரவீந்திர துரைசாமியை கூட்டு போயிட்டார். அவர் ஆர்எஸ்எஸ் சித்தாந்த உடையவர். அதனால் எப்படி ஒரு பாஜக சங்கியை சமைக்க போகிறாங்க? இவருக்கு இதில் பின்புலம் இருக்குது, வீடிஎம் இப்படி ஏதாச்சும் உருட்டுவாங்க. ஏன்னாக்கா சீமான் அவர்கள் நேரடியாக வந்து ஒரு ஒரு இடத்துல போய் யாரும் தொடர்பு கொள்ள முடியாது. ஏன்னா பிற கட்சியில் இருக்கிறவங்களும் பிற கட்சி சார்ந்த தொடர்பு முடியாது. இவர் அரசியல் விமர்சிக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் பேட்டி நேர்காணல்றாங்க, தொடர்பு கொள்கிறாங்க, அது மூலியமாக தகவலை போய் சந்திக்கிறாங்க. அங்கே பேசும்போது கூட ரவீந்திர சுவாமி ஐயா சொல்லியிருந்தா கூட சீமான் யோசிக்க மாட்டாரா? எது சரி தப்புன்னு யோசிக்க மாட்டாரா? ம் ரொம்ப பத்து ஓட்டு வந்தாலும் சரி நல்லதானே, தப்பு உணர்ந்துட்டார். ஏன்னா அரசியல் என்ன தமிழ்நாட்டு தமிழ் அரசியலில் போகணுன்னா எல்லா கட்சியும் சா உள்ள தொண்டர்களையும் பேசி மக்கள் புரிய வச்சு வாக்கிட்டு தான் அதிகாரம் கொள்ள முடியும். இவங்க வேணாம் அவங்க வேணாம் அவங்க வேணாம்னாக்கா எப்படி மக்களை மாறுவாங்க? எல்லோரும் சந்திக்கிறது கடமை இருக்குது. அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும். அதுக்கு பல சூழ்ச்சிகளை செய்வார்கள் எதிர்கட்சிகள். திட்டமிட்டு திட்டமிட்டு தப்பான கருத்துருவாக்கத்தை திமுக தொண்டர்கள் விலகிட்டாங்க. தமிழ்நாட்டு நாம் தமிழ் கட்சியிலேருந்து ஆயிரம் பேர் போனால் ரெண்டாயிரம் போனால் பொய்யா கருத்து போடுவாங்க.
கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கிற எல்லா பொருளும் காலியாகிட்டா கூட்டம் காலியாயிட்டாங்க போட்டாங்க, பொய் செய்தி பரப்புனாங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா இன்று நினைக்கிறேன், கோயிலை போட்டுங்க எல்லா செயலாளர் மன்ற பொறுப்பாளர் எல்லாம் சேர்ந்து போயிட்டு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு. இந்த மீடியா எங்கே காசு கொடுக்குதோ எங்கே சாதம் அங்கே தான் செய்திகள் போடும். ரஜினி இனிமேட்டு கா விஜய் எங்கே போகிற எங்கே வர என்ன பண்ணுறாரு எல்லா தொட்டதெல்லாம் வீடியோ போடுவாங்க. விட்டு விட்டு கிளம்பிட்டாரு போடுவாங்க, காரை ஏறிட்டான்னு போடுவாங்க, இறங்கிட்டாரும்பாங்க, இப்படி தான் நியூஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளோ அரசியல் போக்கு இவரோட நோக்கம் தான் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி அடைய கூட எதா இடத்துல சே ஒரு ஒரு விலை விலை கொடுத்து வாங்கி இல்லை வே அவங்கள அவ பொய்யான அவதூறை பரப்பி இல்லை அவங்களுக்கு செய் ஏதாச்சும் வேறு வழியில் அவங்களுக்கு ஏதாவது பின்புலம் தான் அவங்கள மிரட்டி கட்சி விட்டு விலகி வச்சு அவங்கள பேட்டி கொடுக்க வைப்பது, இந்த போன்று ஒரு கீழ்த்தரமான வேலைகளை தான் பிற கட்சிகள் செய்வார்கள். நாம் தமிழர் சர சரியான அரசு சரியான அரசு சரியான பாதையை நோக்கி தான் செல்கிறது.
சிறுவதிலிருந்தே நான் மிகவும் நேசித்த ஒரு திரை கலைஞர் ரஜினிகாந்த் என்கிற ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞன் மீது அளப்பெரிய அன்பு மதிப்பு உண்டு. ஆனால் எங்க கொள்கை முடிவு, எனக்கு தகப்பன் என்பவன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் என் ரத்தவனா இருக்கணும். <laughs> அதுல என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனா இருக்க முடியாது, என் வழி உணராதவன் எனக்கு தலைவனா இருக்க முடியாது. இதுதான் எங்க தத்துவ நிலைப்பாடு. அதுல அதுல எ- எங்களுக்குள்ள இந்த அரசியல் போர் எப்பவும் நடக்கும்.